ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு புதிய பதிவு போடுறோம். ஏன்னா நேயர்கள் எல்லாம் எனக்காக கேட்டது, ஸ்ரீவித்யா சொன்னாங்க நிறைய ஃபோன் வந்ததுன்னு. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு த்ரோட் ப்ராப்ளம்னால தான் நான் புது வீடியோ போட முடியல, கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்ததுனால. ஸோ எனக்கும் ரொம்ப நாள் கழித்து உங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். அண்டு நியூ இயருக்கு தான் விஷ் பண்ண முடியல, அதனால் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்புறம் நம்மளுடைய தை திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை வழிபாடு தான் முதல்ல செஞ்சாங்க, உருவ வழிபாடுகள் அதற்கு பிறகு வந்தது தான். ஸோ இயற்கை வழிபாடுகள் செய்யும் பொழுது அவங்க முக்கியத்துவம் கொடுத்து இந்த வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணதே சூரியனுக்கு தான் பிரதானம். இது நம்ம எதை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிசால இருக்கக்கூடிய கொனார்க் இந்த சூரியன் கோவில் வந்து நரசிம்ம தேவர் வந்து கட்டினது. இந்த கோவில் கட்டின வருடம் அந்த செஞ்சுரி நம்ம எடுத்து பார்த்தோன்னா பதிமூணாவது நூற்றாண்டில் அந்த கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து சூரியன், சந்திரன் இயற்கையில் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் தான் வழிபாடுகளை வந்து கொடுத்தார்கள். அதுக்கு அப்புறம் குரு, சுக்கிரன் அப்படின்னு உருவங்களை கொடுத்து நவகிரகங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. ஸோ பதிமூன்றாம் நூற்றாண்டுன்னா பாருங்கள் எவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ துருக்கிய டர்க்கியிலிருந்து வந்த முஸ்லிம்ஸ் இன்வேட் பண்ணி இந்த, அதாவது சத்தீஸ்கர், நம்மளோட வெஸ்ட் பெங்கால், அந்த ஒரிசா இருக்கக்கூடிய அந்த இடம் ப்ளஸ் ஆந்திரா, இந்த நிலப்பரப்புகள் ஃபுல்லாகவே வந்து முகலாயர்கள் வந்து ஃபுல்லாக ஆதிக்கத்தில் வச்சு இந்த நரசிம்ம தேவர் வந்து அதை திரும்பவும் மீட்டு கொண்டு வரும்பொழுது, இது யார் இந்த உலகத்திற்கே ஒளி கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா சூரியன். அதனால் சூரியனுக்கு தான் நான் கோவில் கட்டுவேன்னு சொல்லி நரசிம்ம தேவர் கட்டினார். அப்படி இந்த சூரியனினுடைய ஒரு மகிமை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி வழிபாடு செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த அறுவடை திருநாள் நம்ம வந்து சொல்லிக்கலாம் தமிழர் திருநாள். இது தமிழர் திருநாள் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உழவர்களுக்கும் உள்ளது. அதனால தான் இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்கிறாங்க. சூரியனுக்கான சன்காட், இந்த சூரியனுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மகர ராசிக்கு போகக்கூடிய இந்த சூரிய பகவான் வந்து இன்றைய நாளில் பித்ருக்களை நினைத்து நாம் வழிபடுவது வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கும். நம்ம சொல்கிறோம் ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சூரிய பகவானை நம்ம காலையில் அந்த சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் ஆறு டு ஏழு சூரிய ஹோரை. ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆறு டு ஏழு பொ பொங்கப்பானை வைக்கலாம். முத நாளே நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு காலையில் ஆறு டு ஏழு இதை சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் அடுப்பு வச்சு மண்பானையில் வந்து சமைக்கிறது. ஸோ பொதுவாக வந்து வெறும் ஒரு அடுப்பு ஒரு பானை வைத்து சமைப்பதற்கு பதிலாக எப்பொழுதுமே இரண்டு அடுப்பு இரண்டு பானை வைத்து சமைக்கணும். ஒன்றில் வந்து பால் பொங்க விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் நம்ம சர்க்கரை பொங்கல் வந்து செய்கிறோம். இந்த சர்க்கரை பொங்கல் வந்து அதாவது கரும்பை எதுக்காக முக்கியமாக நம்ம வந்து பொங்கலில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த கரும்புக்கு வந்து அடியிலிருந்து நுனி வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு சுவை இல்லையா, அந்த இனிப்பு சுவையை கொடுப்பது. வருடம் முழுவதும் நம்மளுடைய ஆயுள் காலத்தில் எப்பொழுதுமே நம்ம அந்த மாதிரி இனிப்பாக இருக்கணும். நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கசப்பு அப்படிங்கிறது வரவே கூடாது அப்படிங்கிறது தான். அந்த மஞ்சள் கொத்துக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு கேட்டெல்லாம், மஞ்சளை வந்து நம்ம சயின்ஸில் படிச்சிருக்கோம்ல, it's a rhizome. ஒரே ஒரு இத்தினூண்டு கிழங்கு நம்ம வச்சா போதும், அதுலேருந்து வேர் வந்து வேர் வந்து வேர் வந்து அந்த மஞ்சள் வந்து துளுத்துட்டே வரும். அதுபோல் நம்மளுடைய குடும்பத்தில் அந்த சுபம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் தை மாதத்தில் அந்த தை முதல் நாள் இந்த மஞ்சள் கொத்து, இந்த கரும்பு, இது இரண்டும் நமக்கு வந்து அந்த பொங்க பானையில் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியமாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த மூன்று கரும்பை வந்து இப்படி வைப்பாங்க. பொதுவாக நீங்கள் பார்த்துருக்கலாம், கிராமப்புறங்கள்லாம் அப்படி தான் வைப்பாங்க. மூன்று வைக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பிரம்மா விஷ்ணு சிவன் எப்பொழுதுமே அந்த முப்பெரும் சக்தி அப்படிங்கிறது தான் நம்மளை வந்து ஒரு பைண்டிங்னு சொல்கிறோம் இல்லையா. வாழ்க்கையில் எல்லா விஷயத்திற்கும் இந்த மூன்று சக்திகளும் நமக்கு இருக்கணும். அதனால் அந்த மூன்று கரும்புகளும் வைத்து அந்த மாதிரி போங்க. தை திருநாளில் வந்து நம்மளுடைய வழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா, முத நாள் போகி கொண்டாடுறோம், தை திருநாள் கொண்டாடுறோம், மறுநாள் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம். ஸோ உறவினர்கள் எல்லாரும் சகோதர சகோதரிகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காணும் பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பண்ணுறோம். தை திருநாளுக்கு மறுநாள் மாட்டுப்பொங்கல். அன்றைய தினம் கண்டிப்பாக நந்தி தேவரை வணங்க வேண்டும், பசுமாடுகளுக்கு ஏதாவது தானியங்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு மறுநாள் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறத காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஸோ இந்த கரிநாள் அப்படிங்கிறது வர்றது என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க. சமைச்சு பித்ருக்களுக்கு, இறந்தவங்களுக்கு வந்து படையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க. ஆற்றங்கரை ஓரமாகவோ குளத்தங்கரை ஓரமாகவோ அல்லது கிணற்றுக்கு பக்கத்திலேயோ இறந்தவர்களை வணங்கக்கூடிய நாளாக அந்த கரிநாள் விளங்குகிறது. அதனால் இந்த தை பிறந்து அது கிராமமாக இருக்கலாம், இல்லை எந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கு என்றாலும் இந்த தை மாத பிறப்பு சூரியனுடைய மாற்றம், பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அதனால் இந்த மாத பிறப்பில் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம், நமக்கு வந்து உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகளினுடைய ஆசீர்வாதம், நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என்றைக்குமே குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தில் தான் இந்த தை திருநாள் கொண்டாட்டத்தை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. நாமும் இதையெல்லாம் மறந்துட்டோம், இல்லை இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா இந்த வருஷம் அந்த தாத்பரியத்தை எடுத்து நம்ம செய்யலாம். பொங்கல் அன்று பெரியவர்களை நினைத்து, இறந்தவர்களை நினைத்து, இப்போ இருக்கிறவர்களோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் தை திருநாளினுடைய முக்கியமான ஒன்று. குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.